திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள் நற்சிந்தனைகளோடு உணர்ந்து எழுந்து நல்ல சொற்களையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லவற்றையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பு அளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், குத்தப் பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறை மூன்றாம் திருமுறையிலிருந்து கோயில் என்னும் திருத்தலத்தினை சிந்திக்கிறோம். நேற்றும் கோயிலை பார்த்தோம், சிதம்பரம். இன்றும் நாம் தில்லை பெருமானை சிந்திப்பதற்கு பெருமான் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். மூன்றாம் திருமுறை கோயில். முதலாம் மூன்றாம் திருமுறையிலே முதல் பதிகம், அதில் மூன்றாவது பாடல். பெருமானிடத்திலே இப்போ மூன்றாவது பாடலை தான் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறோம். அதன்படி இப்பொழுது மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே சிந்திப்போம். நீலத்தார் கரிய மிடற்றார், நீலத்தார் கரிய மிடற்றார், நல்ல நெற்றி மேலுற்ற கண்ணினார், பற்று சூலத்தார் சுடலை பொடி நிரடை நிரணி வர்சடையார், சீலத்தார் தொழுதேத்தும் சித்தமும் பலமும் சேர்தலால் கழல் சேவடி கைதொழ கோலத்தாய் கோலத்தாய் அருளாய் உனகாரணம் கூறுதுமே உனகாரணம் கூறுதுமே. நீல நிறத்தை பொருந்திய, அதான் நீலத்தார், நீல நிறத்தை பொருந்திய கரிய திருக்கழுத்தினை உடையவர், அதான் திருநீலகண்டம். அழகான நெற்றிக்கண்ணையுடையவர், கையிலே திரிசூலம் பற்றியிருக்கிறார். காடுடைய சுடலை பொடி பூசியவர், சுடலை பொடி பூசியவர், சடையினர், சீலம் மிக்கவர் ஆகிய தில்லைவாழ் அந்தணர் வணங்கி ஏத்தும், தில்லைவாழ் அந்தணர்கள் வணங்கி ஏத்தும் திருச்சிற்றம்பலத்தை இடைவிடாது நினைந்து சேர்தல், இடைவிடாது நினைந்து சேர்தலால் திருக்கோலமுடைய நடராஜ பெருமானே, நின் கழல் அணிந்த சேவடியை கையால் தொழ கையால் தொழ அருள் செய்தாய். அதான் உங்களுக்கு தொடங்குகின்ற பொழுதே ஆடினாய் நறு நெய்யோடு பால் தயிர் அந்தணர் பிரியாத சிற்றம்பலம்னு பாடுறார் முதல் பாடலை. ஆக கடலணிந்த சேவடியை கையால் தொழுது அருள் செய்தவாய் உன்னுடைய காரணங்களை, அதாவது முதன்மையை கூறுவேன். இத்திருப்பாடல் தில்லைக்கு செல்லுங்க திருஞான சம்பந்த சுவாமிகளுக்கு எதிர் வந்து தில்லைவாழந்தனர்களெல்லாம் சிவகணநாதர்களாக தோற்றமளித்த உண்மையை கூறுகிறது. நீலத்து என்பது நீலமணி, ஆர் என்பது பொருந்திய, அதான் நீலத்து ஆர். கரிய கருமையுடைய நீலம், கருப்பு, பச்சை இவற்றிலே ஒன்றை பிரிது ஒன்றாக கூறும் வழக்கு உண்மையை பச்சை பசுங்கொண்டலே என்று ஆழ்வார் பாடியிருக்கிறார். பச்சை பசுங்கொண்டலே என்பதிலே குமரகுருபரர் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழிலே பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே என்று பாடுகிறார் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழில். மிடறு என்பது கழுத்து, பற்று சூலத்தர் கையிலே சூலம் பற்றியவர். நாங்கள் சேர்ந்தமையாலும் உனது காரணம் கூறுதும் எல்லாவற்றுக்கும் நீயே காரணனாம் தன்மைகளை கூறுவோம். கோலத்தாய் அருளாய் அழகை உடையவனே, உன் சிவந்த திருவடி மலர்களை தொழ எமக்கு அருள்வாயாக என்றார்.
அவன்தாள் வணங்கி, அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்றால் இங்கு கருத்து. நீலகண்டம், முக்கன், சூலம், திருநீற்று பூச்சு, வார்சடை, இக்கோதை இக்கா இக்கோலத்தோடும் தில்லைவாழ் அந்தணரை தாம் கண்டதை கூறுகிறார். தில்லைவாழ் அந்தணர்களை பார்க்கிறார். இதனை சேக்கிழார் பெருமான் சொல்றார், நீடும் திருத்தில்லை அந்தணர்கள் நீழ்மன்றும் ஆடும் கடற்கு அணுக்கிறாம் பேரு அதிசயிப்பார். பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தர் புராணம் சொல்லும்போது இப்படி சொல்றார். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கோயில் சென்று அங்குள்ள நடராஜ பெருமானையும் அருள் சிவகாம சுந்தரியையும் வணங்கி பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.